தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர்.
மாணவி அனோயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய கருத்துக்களை இந்த இடையிலே கூற முடியவில்லை என்று சொல்லி சொன்னால் நேரங்கள் தாமதமாக நேரம் வந்து சென்று கொண்டிருப்பதனால என்னுடைய கருத்துக்களை நான் கூற முடியவில்லை. இறுதியாக எனது முடிவுக்கு எனது தீர்ப்பிற்கு வருகின்ற வேளையிலே எல்லா கருத்துக்களையும் நான் ஒருமித்தவாறு தெரிவிப்பேன். இறுதியாக படி பண்பாடு என்ற அணியின் என்னுடைய இறுதி பேச்சாளர் மதுநிலா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லாம் வல்ல பரம்பொருளை சிரம்தாழ்த்தி வணங்கி அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே என்று தமிழ் தாயை தமிழ் பண்பாடு தழுவிய இச்சபையையும் வணங்கி இப்பட்டிமன்றத்தில் பண்பாடு தழுவி நடுவு நிலைமை வகிக்க வந்திருக்கின்ற நடுவர் அவர்களே, பாகற்காய் கசக்கும் என்று தெரிந்தும் கூட பகடாக வாட வாதிட வந்திருக்கும் எதிரணியினரே, உண்மையை உரத்து முழங்க வந்திருக்கின்ற என் அணியினரே மற்றும் அவையோரே, அனைவருக்கும் என் இந்நேர வந்தனங்கள். எமக்கு தரப்பட்ட தலைப்பு மாணவர் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றுவது படிப்பா பண்பாடா என்பது. இதில் நான் மாணவர் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றுவது பண்பாடு என்ற தலைப்பில் வாதிட வந்துள்ளேன். அந்த ரீதியில் இன்றைய சிறுவர்களே நாளைய தலைவர்களும் கூட இந்த உலகை வழிநடத்தும் வாரிசுகளும் ஆகும். அவர்களுக்கு பண்பாடு உள்ள போதுதான் அவர்களால் நாளைய தலைவர்களை உருவாக்க நாளைய தலைவர்களாக முடியும். எனவேதான் மாணவர் வளர்ச்சிக்கு பண்பாடு அவசியமாகின்றது. படிப்புத்தான் முக்கியம் என்று வாதாட வந்துவிட்டார்கள். படிப்பின் சிகரமாய் இருக்கும் எதிரணி தோழன் தஜீவனனின் தலையில் இருக்கிற சிகரத்தை பார்த்தே தெரியவில்லையா படித்தவர்கள் எப்படி இருப்பினம் என்று. அடுத்து ஒரு மனிதன் எவ்வளவுதான் படித்தாலும் மற்றவருடன் பழகி இன்சால் பேசி இணங்கி வாழாவிடின் அவன் சமூகத்திற்கு பயனற்றவன். இதனையே வள்ளுவர் அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர் என்றார். எனவே படிப்பை விட பண்பாடுதான் சிறந்தது எனலாம். அது மட்டுமன்றி ஒருத்தனுக்கு ஒருத்தி என்ற பண்பாட்டு முறை ஒழுக்கத்துடன் வாழ்வதை கற்றுத் தருகின்றது. சட்டை படிப்பை கொண்டு வந்து விவாகரத்தை கொண்டு வந்தது உங்கள் படிப்பு. எவ்வாறெனினும் எடுகேஷன் என்ற பெயர்ல ஈகாம சொல்லிக் கொடுத்து இனிமையா இருக்க வேண்டிய எங்க வாழ்க்கையா டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டு போட்டு. எங்கட பண்பாடு இல்லை என்றால் இன்றை போல் எய்ட்ஸ் என்ற கொடிய நோய் வந்து மனிதன் மாண்டிருப்பான். அவன் இன்றி ஓர் அணுவும் அசையாது. அவன் என்ற பரம்பொருள் எம்மை இயக்குவதாகவும் ஆண்டவனுக்கு பயந்து தீய செயல்களில் இருந்து விலகி நடக்கின்றோம். கல்வி கூட எமக்கு ஆண்டவன் அனுகிரகத்தால் தான் கிடைக்கின்றது. இதிலிருந்து சமயத்தை தன்னகத்தே கொண்ட பண்பாடு மாணவர்களின் வளர்ச்சிக்கு பெருமையா பெரும் பங்களிக்கின்றது. உதாரணமாக இந்துக்களுக்கு அறநெறி பாடசாலையாய் இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களுக்கு மறைக்கல்வி பாடசாலையாய் இருந்தாலும் சரி, பௌத்தர்களுக்கு காவிய பாடசாலையாய் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தோடு பண்பாட்டை சொல்லிக் கொடுத்து ஒரு மாணவனை நட்பிரஜையாகுகின்றது.
வரவேற்று இன்சொல் பேசுதல், விருந்தோம்பல், ஒற்றுமையுடன் வாழ்தல், நன்றியுணர்வு என்பன வாழ்க்கைக்கு இன்றியமையாதவை. இவற்றை மனிதன் கொண்டிருக்க வேண்டும். இப்பண்பாடுகளை பின்பற்றும் மாணவர்கள் உயர்நிலையை அடைய முடியும். இன்று நாட்டில் நல்ல கல்வி இருந்தும் குற்றச் செயல்கள் அதிகம் நடைபெற காரணம் என்ன? பண்பாடுகளை பின்பற்றாமல் விடுவதே ஆகும். அணுவை துளைக்கலாம் என்று ஔவையார் கூறினார். ஆனால் விஞ்ஞானம் அதனை இன்றுதான் கூறுகின்றது. வீட்டின் முன் துளசி மாடம் அமைக்க வேண்டும் என்று, அதனால் ஒட்சிசன் வாயு சீராக கிடைப்பதால் வியாதிகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்றும் அகத்தியர் கூறினார். அதை இன்று மருத்துவம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. தொழில்நுட்பம் இன்றுதான் விமானத்தை கண்டுபிடித்தது. ஆனால் ராமாயணத்தில் அப்பவே பறக்க விட்டிருக்காங்க. இன்று பாடசாலைகளை எடுத்துக்கொள்வோமானால் மாணவர்களுக்கு குறித்த காலத்தில் பரந்த பாடசா பரப்பை சொல்லிக் கொடுக்கிறது. கல்வியை மட்டும் போதிக்கிறார்களோ தவிர அவர்களுக்கு பழக்க வழக்கங்களை போதிக்கவில்லை. ஆனால் கலாசார கூடங்கள் இன்று மாணவர்களை நட்புள்ள பண் ஒரு நட்புள்ளவர்களாக சீர்படுத்தி கொண்டிருக்கின்றது. என்ன மாதிரி சில மாணவர்கள் எமது ஊரில் கல்வி நிலையங்கள் இருந்தும் கூட குடத்தனை வடக்கு கல்வி நிலையத்துக்கு தான் அதிகம் வராங்க. என்ன காரணம்? எல்லா கல்வி நிலையத்திலையும் கல்வியை மட்டும்தான் போதிக்கிறாங்க. ஆனா எமது கல்வி நிலையத்துல மட்டும் ஒழுக்கத்தையும் பண்பையும் போதிக்கிறாங்க. ஆகவே பண்பாடே மாணவர் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றுகிறது.
கல்வி நிலையத்தினுடைய இயக்குநராக இருக்கின்றேன். கல்வி நிலையத்தை பற்றி பெருமையாக பேசினால் அணி அதாவது வந்து வெற்றி என் பக்கம் வரும் என்கின்ற சில தவறான நிலையை புரிந்து கொண்டாரோ தெரியவில்லை. இல்லை இல்லை, அப்படி இல்லை, மாணவி உண்மையைத்தான் உரைத்திருக்கின்றார் என்பதை மாணவர்களுடைய கைதட்டல் மூலமாக நான் அறிந்து கொள்கின்றேன். அப்ப பண்பாடை இந்த கல்வி நிலையம் உயர்த்துகின்றது என்பதில் எனது ஒரு சிறு சந்தோஷம் எனக்கு இருக்கின்றது. சரி, இனி இறுதியாக வந்து தங்களுடைய தலைவிமார் இனி கதைக்கிறதுக்கு ஒன்றுமில்லை, இனி முடிவு வந்து இதுதான். நடுவர் அவர்களை இதை சொல்லி போட்டு போங்கள் என்னுடைய தங்களுடைய கருத்தினை வந்து தெரிவிக்க வருமாறு எதிரணியினுடைய அணி தலைவி சுவானி அவர்களை மூன்று இரண்டு தொடக்கம் மூணு நிமிஷத்துக்குள் தன்னுடைய தொகுப்புரையை வழங்கி செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். பண்பாடு மாறவே இல்லை, மறையவோ இல்லை என்று கூறுகிறீர்களே, அந்த பண்பாடுல ஏன் இந்த கலாச்சார உடையில வந்திருக்கிறீங்க என்று கூட கேட்கிறீங்க. இப்ப கோயிலுக்கு போறாங்க, எப்படி போறாங்க? எவனாச்சும் கலாச்சார உடையில போறானா? எப்படி பார்த்தாலும் ஜீன்ஸ் ஷர்ட், அதுக்குள்ள ஒரு வெட்டு வர. இந்த கலாச்சார உடைய பண்பாடா மாணவர்களை வளர்க்குது. ஜெரோன்சன் கூறினான், வித்யா ஒரு படித்த மாணவி, அவன் இறந்ததுக்கு காரணம் என்ன? படிப்பா இல்லை, உங்களோட பண்பாடு தான் அவளை சீரழித்தென்று கூற வேண்டும். மதுநிலா கூறினா, படிப்பின் தலைவனான் படிப்புக்கு தலைவனாக தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் சஜீவனன் தலை இருக்கின்ற சிகரத்தை பாருங்க. ஆனால் முதல் உங்கள் அணியில் இருக்கும் தலைவனான ஜெரோன்சன் தலையை பார்த்தீர்களா? உங்களோட பண்பாடு எங்க காணப்படுகிறது? இப்படி எப்படி பார்த்தாலும் பண்பாடு பண்பாடு கத்துறீங்களே, நீங்க படிக்காம இருக்கிறீங்களோ? படிப்புத்தானே தண்ணி கொண்டிருக்கிறீர்கள்.
பண்பாடு மாறுது, பண்பாடு தான் எல்லாத்தையும் வளர்க்குதுன்றால் இந்த கல்வி நிலையத்திலும் கூட கல்வி ஒழுங்கா இருக்கிறபடியா தான் படிப்பானது மேல் நோக்கி காணப்படுகிறது. ஆகவே தலைவர் அவர்களே, மாணவர்களின் வளர்ச்சியில் பெரிதும் பங்கு வகிப்பது படிப்பே என்ற வகையில் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
மிகவும் ஒரு சுருக்கமான முறையிலே தன்னுடைய தொகுப்புரையை வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார் செல்வி சுபானி அவர்கள். படிப்பு பண்பாடு எல்லாம் ஒரு இரண்டாவது கட்டம். படிப்பு என்பதுதான் அதிலுடைய உண்மையானது, அடிப்படையானது, அத்தியாவசியமானது எல்லாமே படிப்பு என்பதை தனது தொகுப்புரையின் மூலம் எடுத்து கொண்டு விட்டு சென்றிருக்கின்றார். இதனை எதிரணியினுடைய தலைவி அவர்கள் தன்னுடைய பேச்சினால் எவ்வாறு அதனை வந்து உண்மைப்படுத்த போறார் அல்லது பொய்மைப்படுத்த போகின்றார் என்பதை தன்னுடைய அவருடைய தொகுப்புரையிலே பார்க்கலாம்.
அனைவருக்கும் மீண்டும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுபானி அவர்கள் கூறியிருந்தார், நீங்கள் ஒருவரும் ஏன் படிக்காம இருக்கிறீங்க? கட்டாய கல்வி ஒன்றை கொண்டாடி நாங்களே படிக்க போறோம். புரட்சி கவிஞன் பாரதி இல்லை என்றால் பெண் விடுதலை வந்திருக்காது, பெண் விடுதலை இல்லை என்றால் பெண் கல்வி வந்திருக்காது. பாரதியின் கவிதை என்ற ஓர் பண்பாட்டு அம்சம் நாம் கல்வி கற்க தேவையில்லை என்ற பெண்களினுடைய மூட கொள்கையை மாற்றி அமைத்தது என்றால் மாணவர்களின் வளர்ச்சிக்கு காரணம் பண்பாடே ஆகும். சுபானி அவர்கள் கூறியிருந்தார், பெண்கள் என்று கிழிஞ்ச ஜீன்ஸ் எல்லாம் போட்டுக்கொண்டு திரியிறாங்க, ஆண்கள் என்று கிழிஞ்ச ஜீன்ஸ் எல்லாம் போட்டுக்கொண்டு திரியிறாங்க என்று. இங்க இருக்கிறவங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது? மேலை தேயவரின் மொழியை திருடி தமிழா நீ பேசுவது தமிழா என கேட்கும் வகையில் குல தமிழில் பேசுகின்ற நீங்களா தமிழர்களுடைய பண்பாட்டை பற்றி பேசுகின்றீர்கள்? நீங்க சொன்ன எல்லா ஆடைகளும் மேலை தேவர்களுடைய கலாச்சாரம். படிக்க போறோம் படிக்க போறோம் என்று வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு அவங்களோட கலாச்சாரத்தை கொள்ளையடிச்சு கொண்டு வந்தது நீங்கள் தானே. ஆலயங்களுக்கு கலாச்சார ஆடைகளை அணிந்து கொள்ளாமல் செல்கின்றார்கள் என்று கூறுகின்றார்கள். இது தவறான கருத்து. ஆலயங்களுக்கு கலாச்சார ஆடைகளை அணிந்து கொண்டு செல்லாவிட்டால் அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று வெளியில் பலகையில் இடப்பட்டிருக்கின்றது. இதை வைத்தே தெரியவில்லையா உங்களுடைய பண்பாடு எப்படி இருக்கின்றது என்று? நடுவர் அவர்களே, பழங்கள்ல இருக்கிற அல்கஹோலை எடுத்து மதுவை கண்டுபிடித்தது இவர்களது படிப்பு. சீ, கடைசியா எதையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. நான் ஏற்றுக்கொள்கின்றேன், சங்க காலத்தில் இருந்தே குடி இருந்தது. எதை குடித்தார்கள்? கள்ளை குடித்தார்கள். கள் குடிப்பதால் எத்தனை நன்மை இருக்கிறது. எங்களிடம் இருக்கின்ற தீய வியாதிகள் எல்லாம் பறந்து விடுகிறது. பிறகு எப்படி நீங்கள் எங்களுடைய பண்பாட்டை பற்றி குறை கூறுவீர்கள்? இன்றைய காலத்து மாணவர்களுடைய தலைவட்டு தான் இன்று இன்றைய ஒரு பெரிய ஒரு இதாவே போய்கொண்டிருக்கிறது. இல்ல நான் கேட்கிறேன், கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்லி கடைசியா தலைவட்டால் கூட கண்டுபிடிச்சது உங்களோட படிப்பு தானே. ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த உலகையே ஆட்டி படைச்சது கொரோனா. உலகினுடைய மருத்துவர்கள் அனைவரும் திணறிக் கொண்டிருந்த வேளையில் கசாயம் குடியுங்கள், கொரோனா பறந்துவிடும் என கூடிய கூறியது எங்களுடைய பண்பாட்டு வைத்தியம். கொரோனா கண்டு தடுப்பூசியை கண்டுபிடிச்சீங்க. என்ன நடந்தது? மாணவர்கள் அனைவரும் கதிரையில இருக்கிறதுக்கு கூட தெம்பில்லாம ஐயோ கால் உழையுது, அம்மா கையுழையுதுன்னு சொல்லிக்குள்ள மூன்று ஊசியுமே போடாம அங்க நடுவர் அவர்கள் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா நடக்கிறாங்கடா. அதுக்கு என்ன காரணம்? எங்களுடைய பண்பாடு தானே. வள்ளுவர் அழகாய் கூறியிருக்கிறார், கற்றார் ஆயிரம் நற்றார் தொழார் எனின் பணிவையும் பிற உயர் பண்பாட்டையும் தராத கல்வியால் பயனில்லை என்கின்றார். எனவே படிப்பை விட எங்களோட பண்பாடுதான் சிறந்தது. நடுவர் அவர்களே, இதனை நன்றாக குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். பண்பாடு நமக்கு அன்புடைமையை கூறுகிறது, பண்பாடு நமக்கு அடக்கமுடைமையை கூறுகிறது, பண்பாடு நமக்கு பணிவுடைமையை கூறுகிறது, பண்பாடு நமக்கு வாய்மையை கூறுகிறது, பண்பாடு நமக்கு செய் நன்றி மறவாமையை கூறுகிறது, பண்பாடு நமக்கு மருத்துவத்தை கூறுகிறது, பண்பாடு நமக்கு கலையை கூறுகிறது, பண்பாடு நமக்கு இலக்கியத்தை கூறுகிறது. பண்பாடு இன்றைய தொழில்நுட்பத்தை அன்றே கூறியிருக்கின்றது. முத்தின படிப்பிற்கு முன்னுரிமையை கொடுத்து பண்பாட்டிற்கு பின்னுரிமையை கொடுக்கிறீர்கள். அதனால் வீதியிலே சுற்றித் திரிகின்ற வீணர்களை மட்டும்தான் உங்களால் உருவாக்க முடிகின்றது. ஆனால் பண்பாட்டிற்கு முன்னுரிமையை கொடுத்து பாருங்கள், அங்கே ஒரு சிறந்ததொரு மாணவனை உருவாக்க முடியும் என கூறி, எனவே மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு அதிக பங்களிப்பது பண்பாடு பண்பாடு என அறுதியும் உறுதியுமாக கூறி நடுவர் அவர்கள் எமது அணிக்கே தீர்ப்பு வழங்குவார் என்ற நம்பிக்கையில் அமர்கின்றேன். வாழ்க தமிழ், வளர்க பண்பாடு.